தன்பு சொந்தங்களே நாங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் வருகின்ற காலத்தில் இன்னும் தீவிரப்படுத்தக்கூடிய போராட்டம் என்பது ஏதோ ஒரு தனி மனிதனை சார்ந்தோ ஒரு தனி மனிதனுக்கு ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை காட்டவோ இந்த போராட்டம் கிடையாது கண்முன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் எதற்காக ஆறு சாட்டை அடி எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குங்க என்னை பொறுத்தவரை முருகபெருமான்கிட்ட எங்களுடைய வேண்டுதலை இந்த ஆறு சாட்டை சமர்ப்பிக்கின்றோம் விரதம் போகின்றோம் அரசியல் பணியை செய்ய போகின்றோம் ஆண்டவனிடம் முறையிடப் போகின்றோம் கிடைக்கின்ற எல்லா மேடையிலும் கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோல்வித்து காட்டப் போகின்றோம் ஒன்று அந்த காலகட்டத்தில் அமைச்சரவையில் ஒரு முக்கிய மனிதராக இருந்து நம்ம நாட்டில் புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தவர் அதன் பிறகு பத்து ஆண்டுகள் நம்முடைய பாரத நாட்டினுடைய பிரதமராக இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றவர் என்று நம்ம மோடி இல்லை அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு இன்றைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் வருகின்ற நாட்களில் எப்பொழுதுமே அவர் நம்முடைய வாட் நாட்டிற்கு வகுத்து கொடுத்த பொருளாதார கொள்கையை எப்பொழுதும் நன்றியுடன் நாங்கள் நினைவு கூறுவோம் அதே நேரத்தில் அன்பு சொந்தங்களே நாங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் வருகின்ற காலத்தில் இன்னும் தீவிரப்படுத்தக்கூடிய போராட்டம் என்பது ஏதோ ஒரு தனி மனிதனை சார்ந்தோ ஒரு தனி மனிதனுக்கு ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை காட்டவோ இந்த போராட்டம் கிடையாது கண் முன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் கல்வியினுடைய தரம் கீழே வர ஆரம்பித்திருக்கிறது பொருளாதாரம் பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த காலத்தில் நம்ம போரில் சொல்லுவோம் ஒரு போராக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் மீது கை வைக்கக்கூடாது என்பது நம்முடைய மரபு இந்த மண்ணனுடைய மரபு ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் பெண்களின் மீது தாயார்களின் மீது குழந்தைகளின் மீது அவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய இந்த குற்றச்செயல்கள் ஒரு ஒரு நாளும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது இன்னைக்கு தவ வேள்வியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் எதற்காக ஆறு சாட்டை அடி எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குங்க என்னை பொறுத்தவரை முருகபெருமான்கிட்ட எங்களுடைய வேண்டுதலை இந்த ஆறு சாட்டையடியாக சமர்ப்பிக்கின்றோம் விரதம் இருக்கப் போகின்றோம் அரசியல் பணியை போகின்றோம் ஆண்டவனிடம் முறையிடப் போகின்றோம் கிடைக்கின்ற எல்லா மேடையிலும் கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோல்வித்து காட்டப்போகின்றோம் ஆட்சியில் மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தை அவ்வளோ பின்னாடி கொண்டு போயிருக்கிறாங்க இதெல்லாம் கூட தொடர்ந்து பேசுவோம் ஆனால் இன்றைக்கி ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தெரியும் நான் காவல்துறையிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவி அவர் மீது தொடுக்கப்பட்ட தொடுக்கப்பட்ட அந்த ரேப்பன் அண்ட் மர்டர் அதில் இறந்து போனாங்க அன்றைக்கி நான் குற்றவாளியை கண்டுபிடித்த பிறகு அந்த சகோதரியனுடைய தாயார் எங்கிட்ட கேட்டாங்க அண்ணே நீங்கள் வந்து குற்றவாளியை பிடிச்சி கொடுத்துட்டீங்க திரும்ப பொண்ணை கொடுங்க அப்படின்னு அதை ஏற்படுத்திய ஒரு தாக்கம் என்னை இங்கே வந்து என்னோட நிற்கக்கூடிய அந்த சகோதரர்களோடு சகோதரிகளோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்ய வைக்க ஆரம்பித்தது இன்றைக்கி போல் ஒரு நடக்குது அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஒரு சாதாரண அரசியல்வாதிகளை போல் ஏதோ பேசிவிட்டு நாமளும் கடந்து போயிடுறோம் அடுத்த நிகழ்வு வரும்பொழுது மறுபடியும் அதை பற்றி பேசுகிறோம் அது என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது அதனால் நல்லா யோசித்து தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் காலனியை நேற்றே கழட்டி வச்சுட்டேன் திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை அந்த காலனியை நான் அணியப்போவதில்லை இல்லை